திமுக பாஜக இவங்க பேரை சொல்ல வைக்கிறதுக்கே இவ்வளோ நாள் ஆயிருக்கு. அப்புறம் வெறும் பஞ்சு டயலாகை மட்டும் பேசிகிட்டு இருந்தால் போதுமா? அது ஏதோ வந்து ஒரு சினிமா ஷூட்டிங் பார்த்த ஒரு எஃபெக்ட் தான் இருந்துச்சு. குறிப்பாக திரு விஜய் அவர்களுடைய படத்தில் வந்து அந்த பஞ்ச் டயலாக்ஸ் வரும். பஞ்ச் டயலாக் எல்லா பஞ்ச் டயலாகையும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் பேசிட்டா எப்படி இருக்கும்? அப்படித்தான் இருந்தது. இதை வந்து சீரியஸாக எடுத்துக்கிறதா இல்லை வந்து காமெடியாக கடந்து சென்று விடுவதா என்று நமக்கு புரியலை. ஒவ்வொரு தடவையும் மீட்டிங்கில் வந்துக்கிட்டு ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு வெறும் பஞ்சு டயலாகே பேசிகிட்டு இருந்தால் மக்களுக்கு என்ன பிரயோஜனம்னு கேட்குறோம். பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போயிட முடியுமா? அப்போ தமிழ்நாட்டில் பெண்கள் யாரும் வந்து ரோட்டில் யாருமே நடமாடலையா? எல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்காங்களா? இல்லை யார்கிட்ட கே யா எந்த அடிப்படையில் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்? ஏதாவது சதி திட்டம் இருக்கிறதா இதுக்கு பின்னால் அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் தான், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெண்கள் வெளியில வரக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து எதிர்கட்சிகள், திரு விஜய் அவர்களும் இப்ப அதுல சேர்ந்திருக்காரு, பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஐயா சர்வே எடுத்து விடுறாங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியால. இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபது பாதுகாப்பான நகரங்கள்னா பாதி தமிழ்நாட்டில தான் இருக்கு.
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத நீங்க எப்படி அப்பான்னு அழைக்கிறதை ஏத்துக்கிறீங்கன்னு கேட்கிறாரு.
இல்ல இப்ப அதுதான் அவர்களுக்கு வந்து பிரச்சனை என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய முதல்வருடைய செல்வாக்கு அவர்களை கிலியடைய வைத்திருக்கிறது. பெண்களுடைய பேராதரவு திமுக அரசுக்கு இருக்கு. இது எல்லாரும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால எப்படியாவது அவர்களை வந்து திமுகவிடமிருந்து அந்நியப்படுத்தி விட முடியுமா அப்படின்ற முயற்சி தான் இது. யாரோ பின்னால இருந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டை வஞ்சிருக்கக்கூடிய பாஜகவை எதிர்த்து குரல் எழுப்பக்கூடிய அளவிற்கு முதுகெலும்பு உங்களுக்கு இல்லை.
இன்றைக்கு எழுப்பினார்
என்ன எழுப்பினா என்ன குரல் எழுப்பினாரு பாத்தீங்களா நீங்க? என்ன குரல் எழுப்பினாரு? பிஎம் கேர்ஸ் இல்ல பிஎம் கேர்ஸ் ஃபண்ட்ல ஊழல் நடந்திருக்குன்னு விமர்சனம் பண்ணாரா?
மோடி.
இல்ல மத சிறுபான்மையினரை தொடர்ந்து குறிவைத்து தாக்கி கொண்டிருக்கிறீர்களே அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள்னு பேசினாரா? பேசினாரா?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது. வழக்கம் போல் விஜய் என்ன பேசுவார்னு ரொம்ப ஆவலோடு காத்திருந்தாங்க. இன்றைக்கி விஜய் வந்து எப்போதுமே திமுக பாஜகங்கிற பேரை குறிப்பிட மாட்டார். இன்றைக்கு ஓப்பனாகவே சொல்கிறாரு. குறிப்பாக மன்னராட்சி முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறாரு. அவர் ஒரு மன்னராட்சி முதல்வர் அப்படிங்கிறாரு. பெயரில் மட்டும் வீரம் இருந்தால் போதாது, இங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்குது, செயல்லையும் வீரத்தை காட்டுங்க அப்படின்னு திமுக அரசின் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. அவருடைய அந்த பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திமுக பாஜக இவங்க பேரை சொல்ல வைக்கிறதுக்கே இவ்வளோ நாள் ஆயிருக்கு. அப்புறம் வெறும் பஞ்சு டயலாகை மட்டும் பேசிகிட்டு இருந்தால் போதுமா? அது ஏதோ வந்து ஒரு சினிமா ஷூட்டிங் பார்த்த ஒரு எஃபெக்ட் தான் இருந்துச்சு. அதாவது படத்தில் வந்து பஞ்ச் டயலாக்ஸ்லாம் வரும். குறிப்பாக திரு விஜய் அவர்களுடைய படத்தில் வந்து அந்த பஞ்ச் டயலாக்ஸ் வரும். அந்த பஞ்ச் டயலாக் எல்லா பஞ்ச் டயலாகையும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் பேசிட்டா எப்படி இருக்கும்? அப்படித்தான் இருந்தது.
எப்படி இதை எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இதை வந்து சீரியஸாக எடுத்துக்கிறதா இல்லை வந்து காமெடியாக கடந்து சென்று விடுவதா என்று நமக்கு புரியலை. காற்றை வந்து தடுக்க முடியாது, காற்றை தடுத்தால் சூறாவளியாகும், புயலாக கூட மாறுன்றாரு. இது வந்து அறிவியல் உண்மையா?
இல்லை, எதுக்கு எடுத்தாலும் தவெகக்கு தடை போடுறீங்க, நீங்கள் இப்படி தடை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா காற்று வந்து புயலாக மாறும், அதை நீங்கள் தடுக்க முடியாதுன்றார்.
இல்லை இல்லை எப்படிங்க காற்றை தடை போட்டால் அது எப்படிங்க புயலாக மாறும்? இல்லை, என்ன எதற்காக இப்படிப்பட்ட கருத்துக்களை பேசி கொண்டிருக்கிறார்கள்? இது அறிவியலுக்கு ஒவ்வாத கருத்து. நம்ம வந்து ஒரு அறிவியல் பூர்வமான உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புயல் எப்படி உருவாகும்னு எல்லாருக்கும் தெரியும், சூறாவளி எப்படி உருவாகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அது வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு குழந்தைங்களுக்கே சொல்லி கொடுத்துருவாங்க எப்படி இதெல்லாம் உருவாகுது, என்ன காரணம்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இந்த மாதிரி பஞ்ச் டயலாக் பேசிகிட்டு இருந்தால் என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன். வீட்டுக்குள்ளேயே உக்காந்துக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் மீட்டிங்கில் வந்துக்கிட்டு ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு ஒரு ஏசி ரூம் மீட்டிங்க்கு போயிட்டு வெறும் பஞ்சு டயலாகே பேசிகிட்டு இருந்தால் மக்களுக்கு என்ன பிரயோஜனம்னு கேட்குறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு இதனால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்னு கேட்குறோம் இந்த பஞ்சு டயலாக்குகளால். முக்கியமாக என்ன கருத்து அப்படின்னா, ஊழலை பற்றி பேசுகிறார். ஊழலை பற்றி பேச கூட வந்து ஆதவ் அர்ஜுனாவை வைத்துக்கொண்டு ஊழலை பற்றி பேச என்ன அருகதை இருக்கு? அவர் மேலே இடி ரைடு போலியா? அவர் மாமனாருடைய சொத்துக்கு கண சொத்துக்கள்லாம் இங்கே வரலையா இவருக்கு? இல்லை அவர் திரு ஆதவ் அர்ஜுனா வந்து அவருடைய சொத்து கணக்கை வெளியிட தயாராக இருக்காரா? அவருடைய எந்தெந்த நிறுவனங்களில் டைரக்டராக இருக்கார், எந்தெந்த நிறுவனங்களுக்கு எவ்வளோ பணம் அவங்களுடைய மாமனாருடைய இதிலிருந்து வந்துச்சுன்னு சொல்லி சொல்ல தயாராக இருக்கிறாரா? ஸோ எப்படி இப்படிப்பட்டவர்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நாங்கள் ஊழலை ஒழிப்போம் அப்படின்னா யார் அதை வந்து சீரியஸாக எடுத்துப்பா? இது முக்கியமான விஷயமா இதில் வந்து நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதை விட முக்கியமாக சி அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் பொத்தாம் பொதுவான குற்றச்சாட்டுகள், யார் வேணால் சொல்லிட்டு போகலாம்.
இல்லை, பெயரில் மட்டும் வீரம் இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டுடைய பெண்கள் அங்கங்கே பாதிக்கப்படுறாங்க, பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகிறாங்க, செயல்லையும் வீரத்தை காட்டுங்க அப்படிங்கிறாரு.
அதுதான், அதுக்கு தான் வரேன். இல்லை என்ன பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போயிட முடியுமா? அப்போ தமிழ்நாட்டில் பெண்கள் யாரும் வந்து ரோட்டில் யாருமே நடமாடலையா? எல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்காங்களா? இல்லை யார்கிட்ட கே யா எந்த அடிப்படையில் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை வைத்து கொண்டிருக்கிறார்? இது வந்து என்ன ஏதாவது சதி திட்டம் இருக்கிறதா இதுக்கு பின்னால் அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன் அப்படின்னா முக்கியமான கருத்து, தமிழ்நாட்டில் தான், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இது வந்து கடந்த எழுபது வருட திராவிட ஆட்சியில நாம் செய்திருக்கக்கூடிய செயற்கரிய சாதனை. அப்படிப்பட்ட பெண்கள் வெளியில வரக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து எதிர்கட்சிகள், திரு விஜய் அவர்களும் இப்ப அதுல சேர்ந்திருக்காரு, இப்படிப்பட்ட ஒரு பயத்தை உருவாக்குகிறார்களா? பயத்தை உருவாக்கி பெண்கள் வெளியில செல்லக்கூடாது என்பதற்கான முயற்சியா இது? யாருடைய சதி? இதுக்கு பின்னால யார் இருக்கா இந்த சதிக்கு பின்னால? ஏன்னா தொடர்ந்து எதிர்கட்சிகள் இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க, பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு. ஐயா சர்வே எடுத்து விடுறாங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியால, இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபது பாதுகாப்பான நகரங்கள்னா பாதி தமிழ்நாட்டில் தான் இருக்கு.
இது நீதிமன்றமே இதை ஒத்துக்குச்சு. அப்புறம் இங்கே வந்து பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லை அப்படின்னா ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கள், என்ன பிரச்சனை? நாங்கள் வந்தால் இப்படி செய்வோம் அப்படி செய்வோம் அப்படின்றாங்க. எப்படி செய்வீங்க சொல்லுங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இது இப்படி தவறாக நடக்கிறது, இதை இப்படி நாங்கள் சரி செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அதற்கு பெயர் தான் விமர்சனம். அதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இந்த ஆட்சி இதை இப்படி செய்யவில்லை, இதை தவறாக செய்கிறார்கள், இந்த இடத்துல இவர்கள் சறுக்கி இருக்கிறார்கள், இதை நான் ஆட்சியில் இருந்தேன் அப்படின்னா இதை நான் செய்ய மாட்டேன், இதை இப்படி செய்வேன்னு சொல்லுங்க, விமர்சனம் வைங்க. பொத்தாம் பொதுவான விமர்சனம் யார் வேணா வச்சுட்டு போலாமே. ஆ சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஊழல் நடக்கிறது அப்படின்றாங்க. இதை வந்து ஐயா இது ஏதாவது ஒரு கொஞ்சம் ஒரு லாஜிக் இருக்கணும், பேசுகிற பேச்சில் கொஞ்சம் லாஜிக் இருக்கணும்.
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத நீங்கள் எப்படி அப்பான்னு அழைக்கிறதை ஏற்றுக்கிறீங்கன்னு கேட்குறாரு.
இல்லை இப்போ அதுதான் அவர்களுக்கு வந்து பிரச்சனை என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய முதல்வருடைய செல்வாக்கு அவர்களை கிலியடைய வைத்திருக்கிறது. தமிழ்நாட்டுடைய முதல்வருடைய செல்வாக்கு அங்கே மோடி முதல் இங்கே இந்த கட்சி இப்பொழுது கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய திரு விஜய் வரைக்கும் அவருடைய செல்வாக்கு, அவருடைய புகழ், குறிப்பாக பெண்களிடையே தாய்மார்களிடையே திமுகவிற்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த ஆதரவு எல்லோரையும் கிலி அடைய வைத்திருக்கிறது. அதனால தான் அதை டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு பின்னாடியும் ஒரு புன் பின்புலம் இருக்கிறது. என்ன அப்படின்னா, ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக அரசு, குறிப்பாக தமிழ்நாட்டுடைய முதல்வர் அறிவித்திருக்கக்கூடிய திட்டங்கள், செயல்படுத்தி இருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கானது. மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படுகிறது. புதுமை பெண் திட்டம், பெண்களுக்கு வந்து காலேஜ் படிக்கக்கூடிய பெண்களுக்கு, அரசு கல்லூரி அரசு பள்ளிகளில் படித்துட்டு காலேஜ் படிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்கப்படுகிறது. இலவச பேருந்து பயணம் கொடுக்கப்படுகிறது. தோழியர் விடுதி படிக்கக்கூடிய பெண்களுக்காக அவங்களுக்காக அந்த விடுதிகள் வந்து எல்லா இடத்துலையும் செய்யப்படுகிறது. அரசு வேலைகளில் முப்பது சதவீதமாக இருந்த இடஒதுக்கீடு நாற்பது சதவீதமாக உயர்த்தப்படுகிறது. ஸோ இப்படி பெண்களுடைய பேராதரவை பெற்ற ஒரு சிறப்பான இயக்கமாக, சிறப்பான ஆட்சியாக திமுக ஆட்சி நிலவி கொண்டிருக்கிறது. இது இவர்களுடைய கண்களை உறுத்துகிறது. அதனால என்ன பண்றாங்க, அதை எப்படியாவது டார்கெட் பண்ணணும், அதை எப்படியாவது டெமாலிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கவங்களாம் பாதுகாப்பா இல்லையான்னு இருக்காங்க, பாதுகாப்பா இல்லை அப்படின்றாங்க. வீட்டில் இருக்கவங்க பாதுகாப்பா இல்லை அப்படின்னா, இல்லை எந்த அடிப்படையில் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்? அது இல்லை, அதுதான் சொல்றேன்.
எல்கேஜி
அப்போ அது யாருடைய பொறுப்பு? வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் பாதுகாப்பாக இல்லை அப்படின்னா அது யாருடைய பொறுப்பு?
அரசனுடைய பொறுப்பு,
எப்படிங்க? இல்லை ஒரு சமூக பொறுப்புன்னு ஒன்று இருக்கா இல்லையா? அது ஒட்டுமொத்த சமூகத்துடைய ரிஃப்ளெக்ஷன் தானே. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றாங்க.
சட்டம் ஒழுங்கே இல்லைங்கிறாங்க.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ அதுக்கு தான் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. இது வந்து எல்லோரும் வைக்கக்கூடிய ஈஸியான, அதாவது ஈஸியாக சேற்றை வாரி வீசி விட்டு சென்று விடலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள். என்ன எக்ஸாம்பிள்னா, ஐயா நீங்கள் வந்து லாஸ்ட் டென் இயர்ஸ் ஏடிஎம்கே ரூலில் எத்தனை குற்றச்சங் குற்றங்கள் நடந்திருக்கிறது, கொடுங்குற்றங்கள் நடந்திருக்கிறது, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்திருக்கிறது அப்படின்றத வச்சுக்கோங்க. மூன்று ஆண்டுகள் தமிழ்நாடு அரசு கடந்த மூன்று ஆண்டுகள் திமுக அரசு எல்லாத்தையும் கம்பேர் பண்ணுங்க. ஒரே மாதிரி இருந்தால், இல்லை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் ஓகே, இல்லை அப்போ வந்து ஆயிரம் குற்றங்கள் நடந்துச்சு சார் அதிமுக ஆட்சியில், இப்போ பாருங்க சார் மூணாயிரம் குற்றங்கள் நடக்கிறது, இல்லை ரெண்டாயிரம் குற்றங்கள் திமுக ஆட்சியில் நடக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் கம்பேர் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா ஐயா உங்களுடைய கூற்றுல ஏதோ உண்மை இருக்கிறது, நீங்க சொல்லக்கூடிய விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியும். அங்கே ஆயிரம் குற்றங்கள் நடந்திருக்கு ஆவரேஜ்னா இங்க வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது குற்றங்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறது, குறைத்திருக்கிறது திமுக அரசு. அப்புறம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா யாரை ஏமாற்றுகிற வேலை? யாருக்காக இப்படிப்பட்ட பிரச்சாரத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
பெண்கள் அதனால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நீங்கள் நல்லா பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பெண்களே இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப போறாங்கங்கிறார்.
இல்ல சி அதுதான் நான் திருப்பியும் சொல்றேன் உங்களுக்கு, பெண்களுடைய பேராதரவு திமுக அரசுக்கு இருக்கு, இது எல்லாரும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால எப்படியாவது அவர்களை வந்து திமுகவிடமிருந்து அந்நியப்படுத்தி விட முடியுமா அப்படின்ற முயற்சி தான் இது. யாரோ பின்னால இருந்து சொல்லி கொடுக்குறாங்க, இப்படிதான் இப்போ இதெல்லாம் பண்ணணும், இப்படிதான் இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வந்து இவங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயமா எதை பார்க்கணும் அப்படின்னா, இப்போ இவ்வளோ பேசியிருக்காரு, இதை கண்டு அச்சப்பட வேண்டிய இயக்கம் எது இருக்கணும்னா அதிமுகவை தான் இருக்கணும். ஏன்னா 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 அவர் என்ன சொல்றாரு, திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டின்றாரு. அவர் அதிமுகவை ஒரு ஒரு மேட்டரவே பார்க்கல.
திமுக சவால் விடுறாருன்னு பார்க்கலாம்ல.
சார் திமுகவுக்கு எப்படி சவால் விட முடியும்? நேற்று கட்சி ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு சவால் விட முடியுமா? தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் நேற்று கட்சி ஆரம்பிச்சுட்டு நாளைக்கு முதல்வராவேன் என்று சொன்னவர்களெல்லாம் என்ன ஆனாங்க அப்படின்றது தெரியும். ஒரே ஒருத்தர் திரை திரை பின்னணி இருக்கக்கூடியவர் மிகப்பெரிய தலைவராக இருந்தார் அப்படின்னா திரு எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அவர்கள். அவர் என்ன ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சில் கட்சி ஆரம்பிச்சுட்டு எழுபத்தி ஆறில் முதல்வர் ஆயிட்டாரா? ஐயா அதுக்கு முன்னாடி அவர் இருபது வருஷம் திமுக மேடைகளில் திமுகவுடைய கொள்கைகளை முழங்கி கொண்டிருந்தார். அப்புறம் ஒரு சந்தர்ப்பத்தில் போனாங்க, வந்துச்சு. உங்கள் கொள்கை என்ன? பாயாசமா பாசிசமா? எது உங்கள் கொள்கை? எதை எதிர்க்க போகிறீர்கள்? கொள்கை ஒன்றும் கிடையாது. எதுவாக இருந்தாலும் அண்ணன் டி ராஜேந்தர் மாதிரி பேச முடியாதுங்க யாராலையும் எதுகை முனையோட. அதை காப்பி அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா எப்படி? ஜி அந்த ஜி இந்த ஜி வாங்க ஜி போங்க ஜினா எப்படி அது? அலர்ஜினா எப்படி? அதை யார் ஒத்துப்பா? இப்போது பேரை சொல்லலை அப்படின்னா அதுக்காக பேரை சொல்லவில்லை, நான் பேரை சொல்லிவிட்டேன் மோடிஜினா போயிடுமா உங்க மேலே இருக்கக்கூடிய விமர்சனம்? உங்க மேல இருக்கக்கூடிய விமர்சனம் என்ன? தமிழ்நாட்டை வஞ்சிருக்கக்கூடிய பாஜகவை எதிர்த்து குரல் எழுப்பக்கூடிய அளவிற்கு முதுகெலும்பு உங்களுக்கு இல்லை.
இன்றைக்கு எழுப்பிட்டார்ல,
என்ன எழுப்பினா என்ன குரல் எழுப்பினாரு பாத்தீங்களா நீங்க? என்ன குரல் எழுப்பினாரு?
மோடி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
இல்லை என்ன விமர்சனம் பண்ணாருன்னு கேட்டேன். பிஎம் கேர்ஸ் இல்ல பிஎம் கேர்ஸ் ஃபண்டில் ஊழல் நடந்திருக்குன்னு விமர்சனம் பண்ணாரா?
மோடி
இல்ல மத சிறுபான்மையினரை தொடர்ந்து குறிவைத்து தாக்கி கொண்டிருக்கிறீர்களே அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள்னு பேசினாரா? பேசினாரா? பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுகிறார்களே, அவங்களுக்கெல்லாம் சுதந்திரம் நடுங்கு நசுக்கப்படுகிறதே, நம்முடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் are being crushed, Did Mister Vijay speak about that? No. அப்புறம் அவர் வந்து மோடிஜியை எதிர்த்து பேசிவிட்டார் எதிர்த்து பேசிவிட்டார்னா தமிழ்நாடு அரசு என்னென்ன சொல்லியிருக்கோ? மும்மொழி கொள்கை, டீலிமிட்டேஷன்.
மோடிஜி ஏன்ஜி இப்படி பண்றீங்கன்னு கேட்குறாரு.
ஆ மோடிஜி ஏன்ஜி இப்படி பண்ணுறீங்க ஜி? அதை தான் சொன்னேன், அண்ணன் டி ராஜேந்தருக்கு தான் அது சூட் ஆகும். அவரை மாதிரி யாரும் அந்த மாதிரி எதுகை மோனையோட பேச முடியாது. ஸோ அது ஒரு இதாக இருக்கட்டும். இப்போ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா இவர்கள் இந்த சொல்லக்கூடிய தமிழ்நாடு அரசு என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்கோ, டீலிமிட்டேஷன்,
வக்பு வாரியம்
வக்ஃபு வக்ஃபு வாரியத்தை பற்றிலாம் பேசல அவர்.
தீர்மானம் போட்டிருக்கிறாங்க
தீர்மானம் போட்டா அவர் பேசல, சொல்லல, பேசல, அதை பற்றி பேசல. நம்முடைய மும்மொழி கொள்கை, ஜிஎஸ்டி நிறைய வாங்குறீங்க, ஆனால் ஜிஎஸ்டி பணம் நீங்கள் கொடுக்கறதே இல்லையாமே அப்படின்றாரு.
மும்மொழி கொள்கை.
இது என்ன stay he stating a fact. He is not criticising, he is not even criticising, he is not condemning. He does not have the courage to condemn the prime minister. இதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. அவரால் முடியாது. அந்த நெஞ்சுரம் இருக்கிறதானா தெரியல நமக்கு. முக்கியமான விஷயமா எதை பார்க்க வேண்டும் அப்படின்னா, நேற்று தமிழ்நாட்டுடைய அரசு வக்ஃபு சட்டத்திற்கு எதிராக தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறது. சிறுபான்மை சமூகத்தினருக்கு ஆதரவாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய திரு விஜய் அவர்கள் ஏன் இன்னைக்கு அவருடைய பேச்சில் அதை கண்டம் பண்ணல, செய்யக்கூடாது? சார் தீர்மானத்தை பத்தி பேசுறேன், நான் அவருடைய பேச்சை பத்தி பேசுறேன். சொல்லணும்ல, நாங்கள் பேரை சொல்ல மாட்டோம் என்கிற மோடிஜி அதுல கூட சொல்லிய வக்ஃபை பத்தி ஏன்? இது எவ்வளவு பெரிய இஷ்யூ, இன்னைக்கு இந்தியா முழுக்க பற்றி எறிந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அதனால தானே தமிழ்நாட்டுடைய முதல்வர் அதிமுகவே, கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுகவே எதிர்த்து ஓட்டு போடுறாங்க, தீர்மானத்திற்கு ஆதரவாக ஓட்டு போடுறாங்க, பாஜக அவருக்கு எதிராக ஓட்டு போடுறாங்க. அப்போ யாருடைய ஏஜென்ட்டாக நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? மோடிஜி ஒய்ஜின்ட்டா நீங்க வந்து உங்களையும் அவங்களுடைய நோக்கத்தையும் பிரித்து விட முடியுமா? சார் தமிழ்நாட்டு மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தான் சார் வந்திருக்காங்க. அதே போல அரசியல் என்ன, வெல்ஃபேர் ஸ்கீமுடைய தாக்கம் என்ன என்பதை உணராமல் அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஏளனம் பேசிட்டு இருக்காங்க. ஏதோ பிச்சை காசு கொடுப்பது போல, இன்னும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா போதுமா, இதெல்லாம் சாதனையா அப்படின்னு சொல்லி பேசுறாங்களே, அது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதை அறிவீர்களா? பெண்கள் இலவச பேருந்து பயணத்தை கேலி செய்கிறீர்களே, உங்களுடைய கட்சிக்காரர்கள் அந்த மேடையில கேலி செய்த பாட்டு ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய திரு விஜய் அவர்களே, இதனால பெண்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றம் வந்திருக்கிறது என்பதை உணர்ந்திருக்கிறீர்களா? இப்படி ஏளனம் செய்வதுதான் வந்து பாயசத்திற்கும் பாசிசத்திற்கும் எதிராக பொங்குவதா? எல்லாம் பார்த்துட்டு தான் சார் இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களை வந்து ஜஸ்ட் லைக் that ஒரு நாலு பஞ்சு டயலாக் சொல்லி ஏமாத்திட முடியும்னு நினச்சா வாய்ப்பே கிடையாது.
இல்லை, அவர் ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு, வரக்கூடிய தேர்தல் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தேர்தல், ஒரு முக்கியமான தேர்தல், இதுவரைக்கும் நீங்கள் பார்க்காத தேர்தலுங்கிறாரு.
திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு சொல்கிறாரு. வீடு வீடாக போய் நீங்கள் பெண்களை சந்திங்க, மக்களை போய் சந்திங்க, அதான் உங்களுக்கு கொடுக்குற இதுன்னு சொல்லி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாரு. எப்படி அவரை நீங்கள் எளிதாக கடந்து போக முடியும்னு பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ பேரறிஞர் அண்ணா சொன்னாங்க, அதுதான் திமுகவுடைய தாரக மந்திரம். மக்களோடு செல், மக்களோடு வாழ், அவர்களுடைய கருத்துக்களை உணர்ந்து கொள் அப்படின்னு சொல்லி பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரு. அதை கொஞ்சம் மாற்றி போட்டு சொல்கிறார் இவர். நீங்கள் மக்கள்கிட்ட போனோம், வீடு வீடாக போனோம் அப்படின்றாரு. ஐயா, அதை தான் ஐயா திமுக செய்து கொண்டே இருக்கிறது. தாழ்மையான வேண்டுகோள் ஐயா, நீங்கள் நிஜமாவே சீரியஸான அரசியல் செய்யணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு பனையூரை விட்டு வெளியில் வாங்க, மக்கள்கிட்ட போங்க.
திருவான்மியூர்
அதான் அந்த ஏசி ரூம்லேருந்து போய் இன்னொரு ஏசி ரூம். ஐயா வெளியில் வாங்க, மக்களை பாருங்கள். மன்னராட்சி மன்னராட்சின்னு பேசிகிட்டு இருக்கீங்களா? ஐம்பது வருடைய ஐம்பது வருட பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், ஜனநாயக உரிமைகளை காக்க வேண்டும் என்பதற்காக சிறைக்கு சென்று வாடியவர், உயிரை துச்சமென மதித்து சிறைக்கு சென்றவர் தமிழ்நாட்டுடைய முதல்வர். எத்தனை போராட்டங்களில் கலந்துட்டு இருக்காரு தமிழ்நாடு ஃபுல்லா. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுடைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய கால் படாத கிராமமே இல்லை இன்னைக்கு தமிழ்நாட்டில். மக்களை சென்று சந்திப்பதற்காக மக்களோடு இருந்திருக்கிறார் அவர். அதுதான் மக்களோடு செல் மக்களோடு வாழ் அப்படின்றதுக்கான முழுமையான அர்த்தம். நீங்களாம் போங்க, வீடு வீடா நீங்களாம் போங்க, நான் இங்கே ஏசி ரூம்லேயே உட்காந்துக்கிறேன், அப்பப்போ வந்து பஞ்ச் டைலாக் பேசிட்டு போகிறேன் அப்படின்னா அதை எப்படி தமிழ்நாட்டு மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள்? மீண்டும் சொல்கிறேன், தமிழ்நாட்டு மக்களை கொச்சைப்படுத்துகிறார்கள். மன்னராட்சி மன்னராட்சின்னு சொல்லி இங்கே ஓட்டு போட்டு நான் தான் தமிழ்நா அடுத்த சீஃப் மினிஸ்டீரியல் கேண்டிடேட்னு டிக்ளேர் பண்ணி எலெக்ஷனில் நின்று பெரும்பான்மை, அறுதி பெரும்பான்மையை பெற்று இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதல்வராக மாறி இருக்கிறார். அதை கொச்சைப்படுத்துகிற வகையில் மன்னராட்சி மன்னராட்சின்னு சொல்லி பேசிக்கொண்டிருக்கிறார். இதற்கான பாடத்தை எங்க நின்னாலும், எந்த தேர்தலில் நின்னாலும் இதற்கான பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு பெண்கள் கண்டிப்பாக புகட்டுவார்கள்.
விஜயாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி நீ கூட சொல்லியிருக்கிறாரு, காவலர்களுக்கு கூட தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லாத சூழல் இல்லாத சூழல் தான் இருக்குன்னு அவர் சொல்கிறாரு. தொடர்ச்சியாக அண்ணாமலை, விஜய், எடப்பாடி மூன்று பேரும் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னென்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிற அந்த இதை நோக்கித்தான் நகர்த்துறாங்க தமிழ்நாடு அரசுக்கு எதிராக. இந்த இது மக்களிடையே எதிரொலிக்குமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில்?
இப்போ அதுதான் உங்களுக்கு எக்ஸாம்பிள். இது இந்த கேள்வி வரும்னு சொல்லிட்டு தான் இதுக்கு முன்னாடி எக்ஸாம்பிள் சொன்னேன். ஐயா, குற்றங்கள் அதிகரித்திருக்கிறதா? டேட்டாவை வச்சு பாருங்க, டாட்டாஸ் don't lie, அதை வச்சு பாருங்க. சும்மா வாயில வந்ததை பேசிட்டு சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டுருச்சுன்னு போயிடுச்சுன்னா எதிரொலிக்குமானா எப்படி எதிரொலிக்கும்? இவர்களுடைய நோக்கம் என்ன? பாஜகவுடைய நோக்கம் என்ன? தமிழ்நாட்டை எப்படியாவது அழிக்க வேண்டும். செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி இங்கே வந்துச்சு, தூக்கி கொண்டு போய் கொடுத்தாங்களே குஜராத்துக்கு, உண்மையா இல்லையா? இதை எதிர்த்து பேசினாரா? யாராவது குரல் கொடுத்தாரா? திரு எடப்பாடி பழனிசாமி குரல் கொடுத்தாரா? இல்லை மோடிஜி அலர்ஜி அப்படின்னு பேசக்கூடிய திரு விஜய் அவர்கள் வந்து இதற்கு எதிராக குரல் கொடுத்தாரா? ஐயா, இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். பாஜகவுடைய தமிழர் விரோத போக்கை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும்னு சொல்லி சொல்றோம். ஆனா நீங்க நான் பேரை சொல்லிட்டேன் அப்படின்னு சிலாகித்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால் சிரிப்பு தான் வருது.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.